அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரருளால் படைப்புகளை சிந்தனை செய்வது என்ற தலைப்பில் தான் நான் இன்றைக்கி வந்து பேச வந்திருக்கிறேன். சங்கைக்குரிய குரானில் மனிதன் படைப்பினங்களை சிந்திச்சு ஆராய்ச்சி செய்யும்படி வந்து சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹ் சொல்கிறான், வானம் பூமியில் உள்ள அனைத்தையுமே தன்னிடமிருந்து உங்களுடைய தேவைக்காக படைச்சிருக்கிறான். சிந்தனை செய்பவங்களுக்கு உறுதியாக அவற்றில் வந்து பல அத்தாட்சிகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறான். படைப்பினங்களை சிந்தனை செய்வதால் அல்லாஹ்வின் நிகரற்ற நிர்வாக ஆற்றல் வந்து நமக்கு வந்து புரியும். அவனை பற்றியும் அவனோட தன்மைகளை பற்றியும் நமக்கு வந்து விளக்கம் கிடைக்கும். மேலும் சின்ன சின்ன விஷயங்களிலும் மனிதர்களுக்கு எவ்வளவு பலன்கள் அல்லாஹ் வந்து வச்சிருக்கிறான் அப்படின்றதும் நமக்கு வந்து விளங்கும். அதே போல் அவற்றிலிருந்து முழுமையாக நமக்கு வந்து பயன்பெறவும் வந்து சுலபமாக இருக்கும். முஸ்லீம்களில் அதிகமான மக்கள் உலக பொருட்களை வந்து சிந்தனை செஞ்சு முக்கியமான புதிய புதிய கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிச்சி நமக்காக தந்திருக்கிறாங்க. புது புது கருவிகளையும் வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. மனிதர்களின் லேசுக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் அடிப்படையான பல பொருட்களை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. முஸ்லீம்களில் அதிகமான விஞ்ஞானிகள் வந்து வாழ்ந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்க விஞ்ஞானத்தில் புதிய பல சாதனைகளை வந்து புரிஞ்சிருக்கிறாங்க. உதாரணமாக முஹம்மது இப்னு மூசா கவாரிஜிமி என்பவர் வந்து கிபி 850இல் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இவங்க கணக்கியலில் மிக பெரும் நிபுணராக வந்து இருந்திருக்கிறாங்க. அவங்க தான் ஜிப்ராவை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எண்ணிக்கையின் 1 2 3 4 5 6 7 8 9 வரைக்கும் உள்ள எண்ணிக்கையோட வடிவங்களை அவங்க தான் வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எண்ணிக்கைக்கு வந்து வடிவமே கிடையாது. எழுதுவதற்கு வந்து ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அவங்க தான் பூஜ்ஜியத்தையும் வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி பூஜ்ஜியம் அப்படின்ற எண் வந்து பயன்படுத்தப்படவே இல்லை. இதே போல் Abu Bakr Muhammad bin Zakariya Razi அவங்க வந்து கிபி 923இல் வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இவங்க மிகப்பெரிய ஒரு மருத்துவராக இருந்திருக்கிறாங்க. முதல் முதல்ல அவங்க தான் அம்மைக்கும் கொப்பளத்திற்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் வந்து வெளிப்படுத்தினாங்க. அவங்க மருத்துவத்தில் பல புதிய வழிமுறைகளையும் உருவாக்குனாங்க. களிம்பு மற்றும் மயக்க மருந்து குளோரோஃபார்ம் அப்படின்றதெல்லாம் அவங்க தான் வந்து கண்டுபிடிச்சாங்க. இதே போலவே அபுல் காசிம் கலஃப் இப்னு அப்பாஸ் அப்படின்றவங்க வந்து கிபி 1030இல் வந்து பிறந்தாங்க. இவங்க தான் சர்ஜரி ஆப்ரேஷனை வந்து தோற்றுவித்தாங்க. இவங்க முதல் சர்ஜரியை வந்து செஞ்சாங்க. ஆப்ரேஷன் மூலம் பிரசவ வழிமுறைகளை வந்து உருவாக்குனாங்க. காயங்களுக்கு நூலினால் தையல் போடும் முறையையும் இவங்க தான் வந்து உருவாக்குனாங்க. மேலும் சர்ஜரி சம்மந்தப்பட்ட பல்வேறு கருவிகளையும் இவங்க தான் வந்து உண்டாக்குனாங்க. இவங்கள தவிர இன்னும் பல முஸ்லீம்களும் பல்வேறு கலைகளில் வந்து தேர்ச்சி பெற்றவங்களாக இருந்திருக்கிறாங்க. அவங்க நிகரற்ற பல அரிய விஷயங்களையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. உதாரணமாக Jabir ibn Hayyan, Abu Ali Husain ibn Abdullah ibn Sina, Abu Ali Hasan ibn Husain bin Haisum, Ghiyasuddin Abul Fath Umar ibn Ibrahimul Khayyam, Abu Raihan Muhammad ibn Ahmadul Biruni இவங்க எல்லாருமே மருத்துவ கண்டுபிடிப்புகளில் மிகவும் பிரபலமானவங்களாக வந்து இருந்தாங்க. அவ்வளோதான். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு ஒரு அருமையான கருத்தோடு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் தினமும் ஒரு ஹதீஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற புதிய புதிய வீடியோக்கள்லாம் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.